ஸ்கூல் டைமில் கல்பனா சாவ்லா, சுனிதா வில்லியம்ஸ் அவங்கள பற்றி நிறைய படிக்கிறப்போ நம்மளும் இந்த மாதிரி ஆகணுமே, இதெல்லாம் வியர் பண்ணணுமே அப்படின்ற வந்த சின்ன சின்ன ஆசை தான். இதை சீரியஸாக எடுத்துகிட்டு ஏசப்பாட்ட ஜாம் பண்ண ஆரம்பித்தேன். ஏசப்பா உங்களுக்கு சித்தமானா நான் இந்த மாதிரி ஆகலாமா? காட் எனக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்தது எது மூலமானா 2 டைம்ஸ் ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க.
என்னோடய வாழ்க்கை எப்படி போகும் அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். ஒருவேளை எனக்கு ஞானம் இல்லை, நான் ஆசை மட்டும்தான் படுறேன். உங்களுக்கு தான் ஏசப்பா ஒரு அழகான வசனம் சொல்கிறாங்க, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறாராம்.
Jolly time, jolly time, jolly time, jolly time வந்தாச்சு. கேலி கிண்டல் சண்டையெல்லாம் முடிஞ்சாச்சு. Jolly time, jolly time வந்தாச்சு.
ஹாய் குட்டீஸ், பிரைஸ் the Lord. இந்த ஜாலி டைம் ப்ரோக்ராமில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஏசப்பாவோட கிருபையால் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறோம். குட்டீஸ், பைபிளில் ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29வது வசனத்தில் ஜீசஸ் ஒரு காரியம் சொல்லியிருக்காங்க. அவர் பலன் இல்லாதவனுக்கு பலனை கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. சம்டைம்ஸ் நீங்கள் நினச்சிருப்பீங்க தானே, இந்த காரியம்லாம் என்னால் எப்படி பண்ண முடியும், இதெல்லாம் எனக்கு யார் பண்ண ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு. இனி நீங்கள் அந்த மாதிரி நினைக்கிறப்பெல்லாம் ஜீசஸ் கிட்ட போய் ஹெல்ப் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான மனுஷ தயவை அவர் உண்டு பண்ணுவார். ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம ப்ரோக்ராம்குள்ளே போகலாமா? இன்றைக்கும் அக்கா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பர்சனை இன்டர்வியூ எடுக்க போகிறேன். அவங்க கிட்டேருந்து நிறைய விஷயங்களை நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அவங்கள பற்றி நிறைய காரியங்களை நம்ம கூட அவங்க ஷேர் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக அந்த இன்டர்வியூ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்டர்வியூக்கு போகலாமா? குட்டீஸ், அக்கா ஒரு இன்டர்வியூ எடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இன்றைக்கும் அந்த ஸ்பெஷல் பர்சன் அக்கா கூட தான் இருக்காங்க. அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆஸ்ட்ரோனட் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க, ஒரு பைலட்டாக இருக்காங்க, தென் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. அவங்க கூட நம்ம சில காரியங்களை பேச போகிறோம். Let's welcome Udayakeerthi அக்கா. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். உங்கள் ஒர்க்கெலாம் எப்படி போயிட்டுருக்கு?
சூப்பராக போகுது ஆண்டவர் கிருபையில்.
கண்டிப்பாக அக்கா, எனக்கு உங்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. சில காரியங்கள் உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இன்னும் நிறைய காரியங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக. ஹாய் குட்டீஸ், என் பேர் உதயகிருத்திகா. என்னுடைய சொந்த ஊர் தேனி டிஸ்ட்ரிக்ட். நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன்னா ஒரு ஆஸ்ட்ரானட் ஆகணும் அப்படின்றதுக்கான ட்ரைனிங்ஸ் எடுத்துகிட்ருக்கிறேன். ஸோ என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா, என்னோடய அம்மா அப்பா வந்து ஒரு சாதாரண வேலை பார்க்குற ஒரு சாதாரண ஃபேமிலியிலேருந்து தான் நான் வந்தேன். ஸோ நான் ஒரு பார்ன் கிறிஸ்டியன் இல்லை. ஸ்கூல் டைமில் கல்பனா சாவ்லா, சுனிதா வில்லியம்ஸ் அவங்கள பற்றி நிறைய படிக்கிறப்போ அவங்களோட ஸ்பேஸ் சூட் இதெல்லாம் பார்ப்போம்ல. ஸோ நம்மளும் இந்த மாதிரி ஆகணுமே, இதெல்லாம் வியர் பண்ணணுமே அப்படின்ற வந்த சின்ன சின்ன ஆசை தான். அப்போ அதுக்கடுத்து இதை சீரியஸாக எடுத்துகிட்டு ஏசப்பாட்ட ஜாம் பண்ண ஆரம்பித்தேன். ஏசப்பா உங்களுக்கு சித்தமானா நான் இந்த மாதிரி ஆகலாமா, இந்த மாதிரி ஒரு ஆம்பிஷன் நான் வச்சுட்டு இதை டார்கெட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ண ஆரம்பித்தேன். இதுக்கு ஒரு இனிஷியலாக காட் எனக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்தது எது மூலமானா, Indian Space Research Organisation ISRO மூலமாக காம்படிஷன்ஸ் நடத்துனாங்க ஸ்டேட் லெவலில். ஸோ அந்த ஸ்டேட் லெவல் காம்படிஷன் அட்டன் பண்ணுறதுக்கு நான் அந்த அளவுக்கு ஸ்கில்ஃபுல் பர்சன் இல்லை, சிபிஎஸ்சி அப்படியெல்லாம் நான் படிக்கல, ஒரு சாதாரண ஸ்கூலில் தான் படிக்கிறேன். இருந்தாலும் ஏசப்பாவை நம்பி அந்த காம்படிஷன் அட்டன் பண்ணேன். அதில் ஏசப்பா எனக்கு 2 டைம் ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க.
ஓ சூப்பர் அக்கா. எப்படி அக்கா நீங்கள் இவ்வளோ அச்சீவ் பண்ணீங்க உங்கள் லைஃப்பில்? ஆஸ்ட்ரோனாட் ட்ரைனிங் சொல்கிறீங்க, பைலட் சொல்கிறீங்க, ஏரோஸ்பேஸ் இன்ஜினியர் சொல்கிறீங்க, எப்படி இந்த அச்சீவ்மெண்ட்லாம் உங்களோட லைஃப்பில் நடந்தது?
ஸோ இதுக்கு எல்லா காரணம் ஏசப்பாவை நான் அறிஞ்சதுக்கப்புறம் தான். 12th முடிச்சதுக்கப்புறம் ஏவியேஷன் ஓரியன்டாக நல்ல டிகிரி பண்ணணும்னு நான் நினச்சேன். ஸோ அப்போ நல்ல யூனிவர்சிட்டியில் பண்ணணுமே, என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் யுக்ரைனில் இருக்கிற கார்கிவ் நேஷ்னல் ஏர்ஃபோர்ஸ் யூனிவர்சிட்டியில் ஏசப்பா எனக்கு சீட் வாங்கி தந்தாங்க. Because நான் இஸ்ரோவில் நான் வாங்கின அவார்ட்ஸ் அது மூலமாலாம் எனக்கு அங்கே சீட் கிடச்சிச்சு. ஸோ அங்கே 4 வருஷம் போய் படிக்க 92.5% அங்கே அந்த ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்கை வந்து கம்ப்ளீட் பண்ண ஏசப்பா கிருப பாராட்டினாங்க. ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் அகைன் நான் ஏசப்பாட்டேன், ஏசப்பா நான் வந்து படிச்சுட்டேன், இப்போ ஆஸ்ட்ரோனாட் ஆக அடுத்து நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாப் பண்ணேன். அப்போ ஜாப் பண்ணுறப்ப தான் அந்த இயரில் ஸ்பெசிஃபிக்காக போலண்டுடைய மிலிட்ரி இன்ஸ்டிடியூஷன் வந்து வேர்ல்டு லெவலில் ஆஸ்ட்ரோனாட் ஆகிறவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற சென்டர் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கு வேர்ல்டு வைடாக கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஏசப்பா எனக்கு அந்தளவுக்குலாம் ஞானம் இல்லை, அந்தளவுக்கு செலக்ட் ஆகுறதுக்கு என்கிட்ட எதுவும் இல்லை, ஆனால் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னால் செலக்ட் ஆக முடியும், if it's your wish let it be done அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணேன். அது போலவே ஏசப்பா வந்து அவங்க வேர்ல்டு லெவலில் நடத்தின எல்லா செலெக்ஷனில் இந்தியாவிலேருந்து செலக்ட் ஆன ஒரே கேண்டிடேட் நான் தான். ஸோ அங்கே போலண்ட் போனேன், அங்கே ஸ்பேஸுக்கு போகிறதுக்கான ட்ரைனிங்ஸ் எல்லாம் எடுத்தேன். ஒரு 10 ட்ரைனிங் வந்து ஒரு முக்கியமான ட்ரைனிங் போலண்டில் எடுக்க ஏசப்பா உதவுனாங்க. இருக்கிறதுலே ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரஷ்யாவுடைய சோயிஸ் MSன்னு ஒரு ராக்கெட் இருக்குது. அந்த ராக்கெட்டில் உண்மையாகவே நம்ம ட்ராவல் பண்ணால் என்ன ஸ்பீடில் மேலே போவோம், என்ன ஸ்பீடில் பூமிக்கு மேலே ட்ராவல் பண்ணுவோமோ, என்ன ஸ்பீடில் திரும்பி வருவோமோ, அதை சேம் ஆக்சலரேஷன் ஸ்பீடில் சென்ட்ரிஃபியூஜ் ட்ரைனிங் எடுத்த ஃபஸ்ட்டு ஃபீமேல் கேண்டிடேட் நான் தான். இது அங்கே இருக்கிற ஏர்ஃபோர்ஸ் கேண்டிடேட்டுக்கு கூட இதுக்கு முன்னாடி அலோவ் பண்ணாத ஒரு விஷயம். ஏசப்பா மனுஷங்க கண்களில் தயவு ஏற்படுத்தி தந்து என்னை வந்து எடுக்க வச்சாங்க. எல்லாமே மிராக்கிளாக நடந்துச்சு என் லைஃப்பில். அப்போ எப்படின்னு எல்லாரும் கேட்குற கொஷனுக்கு ஒரே ஆன்சர் வந்து ஏசப்பா தான். ஸோ இப்படி ட்ரைனிங் முடிச்சுட்டு வரப்போ தான் ஏசப்பா அகைன் என்ன நான் என்ன பண்ணணும் அப்படின்றப்போ, இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் யாராவது இந்தியா மூலமாக டேரெக்டாக போய் ஸ்பேஸ்க்கு போயிருக்காங்கன்னா இன்னும் இல்லை. கல்பனா சாவ்லாவோ சுனிதா வில்லியம்ஸோ நாசா மூலமாக தானே போயிருக்கிறாங்க. ஸோ நமக்கு முன்னாடி போனவங்க இந்தியாவிலேருந்து டேரெக்டாக போனவங்கன்னு யாரும் இல்லை, இந்தியா சென்ட் பண்ணவங்கன்னு யாரும் இல்லைன்றதுனால ஒவ்வொன்றையும் தேடி படிக்கணும், என்ன ட்ரைனிங் எடுக்கணும், என்ன பண்ணணும்னு எதுவுமே தெரியாது. அப்போது ஏசப்பா நம்மளை லீட் பண்ணுவாங்க. அப்படி சொன்னது தான் பைலட் ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்றது. ஸோ சவுத் ஆஃப்ரிக்கா போய் என்னுடைய கமர்ஷியல் பைலட் ட்ரைனிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 2 இயர்ஸ் கோர்ஸை வந்து 11 மந்த்ஸ்லேயே ஏசப்பா கம்ப்ளீட் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஸோ இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதுதான் என்னுடைய அச்சீவ்மெண்ட்ஸுக்கான சீக்ரெட் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே சூப்பர் அக்கா. நீங்கள் பேசுனதில் வந்து ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக தெரிஞ்சது.
ஜீசஸ்க்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப், அந்த பாண்ட் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக என்ன சொன்ன எல்லாத்துலேயுமே ஏசப்பா இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா நான் ஏசப்பாவை அறியாத ஒரு ஃபேமிலியில் தான் இருந்தேன். ஏசப்பா என்னை தேடி வந்தாங்க. ஏசப்பா நான் தான் உன்னுடைய தேவன் அப்படின்னு வெளிப்படுத்தினாங்க. என்னைக்கு ஏசப்பாவை என் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர்கிட்ட ப்ரே பண்ணி அவர்கிட்ட பைபிள் ரீட் பண்ணி அவரை நான் வந்து அறிய ஆரம்பித்தேனோ அப்போ இருந்து என் லைஃப் அப்படியே ஒரு 180 டிகிரி வந்து திரும்பிடுச்சு சொல்லலாம். அந்தளவுக்கு மாற்றங்கள் தந்தாங்க. ஏன்னா யார் யோசிச்சு பாருங்க, நான் ஒரு சாதாரண தமிழ் மீடியம் ஸ்கூல், சாதாரண கிராமத்துலேருந்து படிச்சுட்டு வந்திருக்கிறேன். அப்படி படிக்கிற யார்ட்டையாவது போய் நீ ஒரு 10 வருஷம் கழிச்சு இவ்வளோ ஒரு பைலட்டாக இருப்ப, ஒரு ஏரோஸ்பேஸ் இன்ஜினியராக இருப்பேன்னு சொன்னால் நம்பியிருப்பாங்களா? நம்பியிருக்க மாட்டாங்க தானே. பட் காட் என் லைஃப்பில் அதை நிறைவேற்றினாங்க. ஸோ ஒரே ஒரு வசனம் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் அண்ட் என்னுடைய தரிசனத்தில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஆண்டவர் உறுதிப்படுத்துகிற வசனம் எண்ணாகமம் 23:19, Numbers chapter 23 verse 19. என்னதுன்னா, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் மனுபுத்திரனும் அல்ல. நமக்கு சில டவுட்ஸ் வரலாம். என்னாலெல்லாம் நல்ல மார்க் எடுக்க முடியுமா, என்னாலெல்லாம் இதை அச்சீவ் பண்ண முடியுமா, என்னால் டாக்டர், என்னால் ஒரு பைலட் எல்லாம் ஆக முடியுமான்னு நமக்கு டவுட் வரலாம். ஆனால் காட் நமக்கு ஒன்று ப்ராமிஸ் பண்ணிட்டா அவர் பொய் சொல்ல மாட்டார், அவர் மனம் மாற மாட்டார். Until he is gonna complete that he will be with this. நமக்கு அதை செஞ்சு முடிச்சுட்டு தான் அதை வந்து நம்மளை வந்து சந்தோஷப்பட வைப்பாரே தவிர இடையில கைவிட்டுட்டு போக மாட்டார். ஸோ நம்மளும் நம்ம லைஃப்பில் ஒரு கோல் செட் பண்ணணும், ஒரு ஆம்பிஷன் செட் பண்ணி ஏசப்பா இந்த ஆம்பிஷன் உங்களால் கொடுக்கப்பட்டதா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்போ அதுக்கு அதை ரீச் பண்ணுறதுக்கு என்னென்ன ஸ்டெப் எடுக்கணுமோ விசுவாசத்தோடு நம்ம எடுத்தோம், ஏசப்பாவை நம்பி எடுத்தோம் அப்படின்னா அதை கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் கர்த்தர் நிச்சயமாக நடத்தி நம்மளை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றுவார்.
வாவ், சூப்பர்க்கா. இவ்வளோ காரியங்கள் நீங்கள் சொன்னீங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஏவியாக நம்ம பார்த்துட்டு வரலாமா? வாவ், ஏவி ரொம்ப சூப்பராக இருந்ததுல்லக்கா. இந்த மாதிரி எங்கள் குட்டீஸும் அச்சீவ் பண்ணுறதுக்கு சில டிப்ஸ் உங்களுக்கு நீங்கள் கொடுக்க முடியுமா?
செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, ஏசப்பாவை பற்றி கொள்ளணும், ஏசப்பா பிடிச்சுக்கணும்.
ஏசப்பாவை நீங்கள் என் லைஃப்பை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு கேட்கணும். யாரோட லைஃப்பையும் ஏசப்பாவால் மாற்ற முடியும். ஆனால் ஏசப்பா சொல்கிறதுக்கும் நம்ம ஒபே பண்ணணும். அதுக்கு ஏசப்பா கூட நமக்கு ஃபஸ்ட் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கணும், அப்படி தானே? ஸோ குட்டீஸ், நீங்களும் நல்ல ப்ரே பண்ணுறவங்களா இருக்கணும். டெய்லியும் ஏசப்பாவை தேடணும். உங்கள் டிசையர்ஸ் இல்லை உங்களுக்கு மனசில் என்ன தோணினாலும், அது கஷ்டமோ கவலையோ விருப்பமோ உங்களுடைய ஆசையோ எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு மனுஷங்க கிட்ட இல்லை, ஏசப்பா கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஏசப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ப்ரேயர் மூலமாக நீங்கள் ஏசப்பாட்ட பேசுகிறீங்க, பைபிள் ரீடிங் மூலமாக ஏசப்பா உங்கள் கூட பேசுவாங்க. ஸோ ப்ரேயர் பண்ணுறது, பைபிள் ரீட் பண்ணுறது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் இருக்கணும். ஸோ இது ரெண்டும் இருக்கிறப்ப ஏசப்பா கிட்ட ஆம்பிஷன் கேட்டு ஜாம் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப ஏசப்பா ஒரு பெரிய லெவலில் உங்களை போய் நிறுத்துவாங்க. என்னை விட ஒரு பெரிய சாதனையாளராக நீங்கள் வருவீங்க. நிறைய பேர் மத்தியில் ஏசப்பா நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துவீங்க. அதனால் ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் வச்சுருக்க எல்லா டிசையர்ஸும் ஏசப்பா வச்சுருக்கிற எல்லா வில்லும் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேறணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you and God bless you.
Thank you அக்கா. ரொம்ப சூப்பரான ஒரு இன்டர்வியூ, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக எங்களுக்கு இருந்தது. ஸோ எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. என்ன குட்டீஸ் ஃபுல்லாக பார்த்தீங்களா? அக்கா நிறைய காரியங்களை சொன்னாங்க. இல்லை, அக்கா சொன்ன எல்லாத்துலேயுமே ஒரே ஒரு விஷயத்தை தான் மென்ஷன் பண்ணாங்க. நான் ஜீசஸை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டேன், அவர்கிட்ட தான் நான் எல்லாமே கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரை இறுக பற்றி கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் நிறைய காரியங்களை அச்சீவ் பண்ண முடியும். குட்டீஸ், அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டோன்னா அதில் விமன் மென் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. யாருனாலும் அச்சீவ் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்த இன்டர்வியூவில் ரீசண்டாக அந்த அக்கா அச்சீவ் பண்ணதை நம்ம கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஆனால் இதுக்கு முன்னாடி காலங்கள்லேயே 90s 80ஸ்ல எல்லாம் நிறைய பேர் பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதுலேயும் விமன்ஸ் நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதில் இன்றைக்கி நம்ம ஒருத்தவங்களை பற்றி பார்க்க போகிறோம். அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரே வேர்டில் சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடுவீங்க. CMC Vellore hospital, Ida Scudder அப்படின்றவங்க ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த சிஎம்சி வெள்ளூர் ஹாஸ்பிட்டல். இவங்க ஸ்டார்ட் பண்ண அந்த டைம்லேருந்து இப்போ வரைக்கும் பல பேரோட லைஃப்பில் இது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாகவே இருக்குது. நிறைய பேருக்கு ஒரு பெரிய திருப்பு முனையை கொடுத்துருக்கு. அவங்க வாழ்க்கையில் புது வாழ்வு கிடைக்க இது உதவியாக இருந்திருக்கு. இந்த ஐடா ஸ்கடரை பற்றி நிறைய காரியங்களை இந்த டாக்குமெண்ட்ரி செக்ஷனில் போய் நம்ம பார்ப்போமா?
ஐடா ஸ்கடர். யார் இந்த Ida Scudder? Doctor John Scudder, Sophia Scudder தம்பதியினருக்கு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி 1870 ஐந்தாவது குழந்தையாக இந்தியாவில் ஐடா ஸ்கடர் பிறந்தார். டாக்டர் ஜான் ஸ்கடர் திண்டிவனத்தில் மருத்துவ மிஷனரியாக ஊழியம் செய்தார். இந்தியாவில் 1877 பஞ்சத்தின் போது ஜான் ஸ்கடர் தம்பதியினர் வேலூரில் மருத்துவ மிஷனரியாக பணி செய்தனர். தன் சிறு வயதில் ஐடா ஸ்கடர் மிஷனரி பணிகளில் தாய் தந்தையருடன் இணைந்து சேவை செய்தார்.
ட்வைட் எல் மூடி ஐடாவை தனது நார்த் ஃபீல்டு செமினரியில் படிக்குமாறு அழைத்ததால் பள்ளிக்கல்விக்காக அமெரிக்கா சென்றார். ஐடா ஸ்கடரின் பள்ளி வாழ்க்கையும் மிஷனரி பயிற்சியும் 20 வயதில் நிறைவு பெற்றது. தாய் சோஃபியா ஸ்கடருக்கு உடல் நலம் குன்றியதால் ஐடா ஸ்கடர் அவருக்கு உதவ இந்தியா வந்தார். அங்கு ஆண்கள் பிரசவம் பார்க்கக்கூடாது என்ற நம்பிக்கையால் இளம் பெண்கள் பிரசவத்தில் இறப்பது கண்டு மருத்துவம் பயில முடிவு செய்தார். காதலித்து திருமணம் செய்து அமைதியான வாழ்க்கையை அமெரிக்காவில் வாழ வேண்டும் என்றும் ஒருபோதும் இந்தியா திரும்பி வரவேண்டாம் என்றும் நினைத்த ஐடா ஸ்கடர் வேலூரில் பிரசவத்தால் இறந்த 3 இளம் பெண்களை கண்டு தன் வாழ்க்கை பாதையை மாற்றிக்கொண்டார். 1899 நியூயார்க் நகரில் கார்னல் பல்கலைக்கழக மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து மருத்துவம் பயின்றார். திருமண கனவை கைவிட்டு தன்னை முழுவதுமாக மருத்துவ சேவையில் ஈடுபடுத்திக் கொண்டார். இந்தியாவில் ஐடாவின் மருத்துவ சேவை எப்படி ஆரம்பமானது? தமிழ்நாடு திரும்பிய அவரின் தந்தை வேலூரில் மருத்துவ பணியில் ஈடுபட்டிருந்தார். அவர் குடியிருந்த மிஷனரி பங்களாவில் 2 வருடங்கள் டாக்டர் ஐடாவும் 2000 நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தார். 1900 ஐடா ஸ்கடரின் தந்தை ஜான் ஸ்கடர் காலமானார். மருத்துவ பணியின் முழு பொறுப்பையும் ஐடா ஏற்றுக்கொண்டார். 1909 அவர் ஆரம்பித்த வீதியோர கிளினிக் திட்டம் கிராம மக்களுக்கு உதவியது. கிராமம் கிராமமாக சென்று மரத்தடியிலும் குளத்தங்கரையிலும் அமர்ந்து ஏழைகளுக்கு மருத்துவ சேவை செய்தார். பெண்களுக்கு செய்த உதவிதான் என்ன? செவிலியர் பள்ளி. தமிழகத்தில் பரவலாக காணப்பட்ட பிளேக், காலரா, தொழுநோய் ஆகியவற்றிலிருந்து மக்களை காப்பாற்ற போராடினார். அந்த சமயத்தில் சேவை செய்ய பல பெண்கள் தேவைப்படுவதை உணர்ந்து செவிலியர்களை உருவாக்க விரும்பினார். சென்னை பல்கலைக்கழக சம்மதத்துடன் இந்தியாவிலேயே முதல் தாதியர் பயிற்சி பள்ளியை நிறுவினார். 1913 செவிலியர்களை தவிரவும் மருத்துவர்களாக அதிக பெண்கள் மருத்துவ சேவைக்கு தேவை என நினைத்தார். அரசு அனுமதியுடன் சென்னை பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் 1918 பெண் மருத்துவர்களுக்கான கல்லூரி நிறுவப்பட்டது. அதில் சேர 151 பெண்கள் மனு செய்திருந்தனர். அவர்களில் 17 பெண்கள் தேர்வு செய்யப்பட்டு வகுப்பில் சேர்க்கப்பட்டனர். கிறிஸ்துவ மருத்துவக் கல்லூரியின் ஆரம்பமாக இது அமைந்தது.
என்ன குட்டீஸ், டாக்குமெண்ட்ரி பார்த்தீங்களா? நிறைய காரியங்கள் ரொம்ப அழகாக ஐடா ஸ்கடர் பற்றி சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்போவும் அக்கா வந்து ஒரு ஸ்பெஷலான பிளேஸில் இருக்கேன். இங்கே உங்கள் எல்லாத்துக்கும் நான் வந்து இந்த இடத்த சுற்றி காட்ட போகிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து டூர் போகலாமா? இந்த இடம் ரொம்பவே ஸ்பெஷல். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி 2 அச்சீவ்மெண்ட் பண்ண விமன்ஸை பற்றி நம்ம பார்த்தோமா? இவங்க மூன்றாவது ஆள். இவங்க ரொம்பவே ஸ்பெஷல். ஏன் அப்படின்னு கேட்டால் இவங்களுடைய அண்ணன் பெயர் ஜான் டக்கர். இவங்க தன்னுடைய சகோதரியான சாரா டக்கர். இவங்க தான் இங்கே மெயின்.
ஜான் டக்கர் தன்னுடைய தங்கச்சியான சாரா டக்கருக்கு வாரம் வாரம் வந்து இந்த கடிதம்லாம் எழுதுவாங்களாம். அதில் ஒரு நாள் ஒரு கதையை அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜான் டக்கர் அவங்க மிஷினரி, அதாவது மினிஸ்ட்ரி போகிற அந்த டைமில் அவங்க ஒரு வீட்டில் தண்ணி தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் தண்ணி கூட கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அந்த வீட்டில் இருந்து ஒரு பொண்ணு வெளியே வந்து அவங்க கிட்ட எதுவுமே பேசாமல் டக்குன்னு கதவை சாத்திட்டு போயிட்டாங்களாம். அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சாம். இவங்களுக்கு இந்த ஒரு நாலேஜ் கூட இல்லையே, இந்த அளவு கூட அவங்க கல்வி கற்கலையே, அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு அப்படின்னு சொல்லி தான் இங்கே இருக்க பெண்கள் எல்லாருமே இருந்துட்டு இருக்காங்க இன்னுமே அப்படின்னு சாரா டக்கருக்கு ஒரு லெட்டர் ரொம்ப மனக்கவலையோடு எழுதுனாங்களாம். அதை பார்த்த சாரா டக்கர் ரொம்பவே மனக்கவலை அடைகிறாங்க. என்ன இன்னும் பெண்கள் இப்படி இருக்காங்க, நானே இரண்டு கால்களையும் இழந்து ஊனமுற்ற நிலையில இவ்வளவு அறிவோட இவ்வளவு நாலேஜோட இந்த இடத்துல நான் இருந்துட்டு இருக்கேன், ஆனால் அவங்க எதுவுமே தெரியாம என்ன போல ஊனமுற்றவர்களாக தானே இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே சோர்வடைந்து உடனே என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட அவங்க பேரண்ட்ஸ் அவங்களுக்குன்னு வச்சிருந்த எல்லா ஜுவல்ஸையுமே அவங்க அண்ணாவுக்கு அனுப்பி, நீங்க எப்படியாவது திருநெல்வேலியில் இருக்கிற பாளையங்கோட்டையில பெண்களுக்காகவே கண்டிப்பாக ஸ்கூல் காலேஜ்னு எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான ரூலை போட்டாங்களாம். அந்த ரூல்னால அவங்க கொடுத்த அந்த ஜுவல்ஸ்னால கட்டப்பட்டது தான் இந்த ஒரு ஸ்கூல். சாரா டக்கரோட ஒரு கடினமான பிரயாசத்துக்கு அப்புறம் தான் இந்த ஸ்கூல்லாம் கட்டப்பட்டது இல்லையா? ஆனால் 13 வருஷத்துக்கு அப்புறமா ஜான் டக்கர் சாரா டக்கருக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறாங்க. இந்த ஸ்கூலை இனி என்னால் ரன் பண்ண முடியாது, இதை இழுத்து மூடுறது தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்த சாரா டக்கர் அந்த நினச்சி நினச்சி கவலை அடைந்து படுத்த படுக்கையாகவே ஆயிட்டாங்களாம்.
வரைபடத்தில் மட்டுமே இந்திய நாட்டை கண்ட உடல் ஊனமுற்ற 14 வயது வளர் இளம் நங்கை சாரா டக்கர் அம்மையார் அவங்களுடைய இந்த தியாக உணர்வோடு தான் இந்த பெரிய பள்ளி என்ன செய்தது, ஆரம்பிக்கப்பட்டது. அந்த அம்மா வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், இப்போ நமக்கும் அப்படி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கணும். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சோஃபியா, மரியா, ஜோயன்னா, இந்த 3 பேரும் அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய ஆசை திருநெல்வேலியில் ஒரு பெரிய பள்ளியை உருவாக்கணும்னு. ஸோ அந்த அம்மா 21 வயதில் அவங்க சுகவீனப்பட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, தேவனுடைய ராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுறாங்க.
அதனால அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்முடைய சாராவுடைய கனவை என்ன செய்யணும், நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்க, நிதியை திரட்டுறாங்க. நிதியை திரட்டி இங்க அனுப்புறாங்க. இங்க யார் இருக்கா அப்படின்னு சொன்னா ரெவரண்ட் எட்வர்ட் சார்ஜென்ட். ஸோ அவங்க என்ன செய்யறாங்க, சென்னை கமிட்டியின் துணை உதவியோடு அவங்க என்ன செய்யறாங்க, கோட்டைக்கு தெற்கே உள்ள 21 ஏக்கர் இடம் அது 2 வணிகர்கள் கொடுக்குறாங்க. யார் அப்படின்னு சொன்னா தாஸ் பாய், லிம்ஜி பாய், இவங்க 2 பேர்கிட்ட இருந்து அந்த இடத்த அவங்க என்ன செய்றாங்க, வாங்குறாங்க. அடுத்து இந்த கல்வி நேரம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவங்களோட உதவியினால என்ன செய்யறாங்க, கிட்டத்தட்ட 200 கிளைகள் ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த 200 கிளைகள் ஆரம்பிக்கப்பட்டு தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் கல்வி கண் என்ன செய்து திறக்கப்படுகிறது. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் மிக சிறப்பாக சாரா டக்கர் பள்ளி கல்வி சேவை என்ன செய்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அநேக இப்பொழுது நாம் பார்க்கும் பொழுது அநேக கஷ்டப்பட்ட பிள்ளைகள், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மாணவிகள் தான் என்ன செய்றாங்க, இங்கே படிக்கிறாங்க. ஆசிரியர்களும் மிக சிறப்புடன் அவர்களிடம் அன்பு காட்டி அவர்கள் தியாகத்தோடு என்ன செய்றாங்க, இயேசுவின் அன்பை பற்றி கூறியும் அவர்கள் என்ன செய்றாங்க, கல்வியை புகட்டுறாங்க.
குட்டீஸ், மேம் சொன்னாங்க இல்லையா, சாரா டக்கர் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஃபண்ட் கலெக்ட் பண்ணி அவங்களுடைய பிரதரான ஜான் டக்கருக்கு சென்ட் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த ஃபண்டில் அகெயின் ஸ்டார்ட் பண்ணப்பட்ட காலேஜில் தான் இப்போ அக்கா இருக்கேன். இந்த காலேஜில் 3 தலைமுறையாக அவ்வளோ பெண் பிள்ளைகள் படித்து அவ்வளோ பயனை அடைஞ்சிருக்காங்க. இந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்கே இப்போ இந்த சாரா டக்கர் காலேஜ் ஒரு பெரிய அடையாளமாக இருக்குல்ல. இது எல்லாத்துக்குமே காரணம் சாரா டக்கர் அவங்களுடைய பிரயாசம் மட்டும்தான் இல்லை. குட்டீஸ், டூர் பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக இருந்ததில்ல. சாரா டக்கர் அப்படின்ற ஒரு பெண் நம்ம வாழ்க்கையில் எதையாவது ஒரு காரியத்தை சாதிக்கணும், எதையாவது ஒரு எய்மை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இந்த ஊனம்லாம் ஒரு தடையே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க இல்லையா. இங்கிலாந்தில் இருந்துட்டு இந்தியா வராமையே இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் பாளையங்கோட்டை அப்படின்ற ஒரு இடத்துல இவ்வளோ பேருக்கு, இவ்வளோ பெண்களுக்கு அவங்க ஒரு நல்லது செஞ்சுருக்காங்கல்ல. அவங்களோட பிரயாசம் மட்டும்தான், அவங்க எடுத்த எஃபோர்ட் மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே காரணமாக இருந்திருக்கு இல்லையா. என்னால் முடியல அப்படின்னு அவங்க சோர்ந்து போயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவ்வளோ பேருக்கு இந்த கல்வி அறிவும் இந்த ஒரு முன்னேற்றம் அதுவும் பெண்களுக்கு மத்தியில் கண்டிப்பாக வந்திருக்காது இல்லையா. உங்கள் வாழ்க்கையில் கூட நிறைய காரியங்கள் நான் அதாகணும் இதாகணும், எனக்கு இதை ஆம்பிஷன் அதை ஆம்பிஷன்னு சொல்லி நீங்கள் வச்சுருக்கலாம். ஆனால் இதை நான் எப்படி பண்ணேன், என்னால் முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போகிறப்பெல்லாம் இந்த ஒரு காரியத்தை மறக்காதீங்க.
உங்கள் கூட இருக்கிறவர் உங்களுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாத நேரத்தில் உங்களுக்கு சத்துவத்தை அவர் பெருக பண்ணுகிறவராக இருக்கிறார். ஓகே குட்டீஸ், இப்போவும் ரொம்ப முக்கியமான ஒரு செக்மெண்ட்குள்ளே போக போகிறோம். ஏசப்பாவுடைய வார்த்தையை மெசேஜ் மூலமாக கேட்க போகிறோம். எங்கேயும் எந்திரிச்சு ஓடிடாமல் அமைதியாக உட்காந்து மெசேஜ் கேட்கணும். ஓகேவா? Over to message time.
Hello குட்டீஸ், பிரைஸ் the Lord. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஜாலி டைம் ப்ரோக்ராம் பார்த்தீங்களா? இன்றைக்கி ஃபுல்லாக சாதித்தவங்களோட ஒரு நிறைய ப்ரோக்ராம்ஸ் பார்த்தோம்ல. ஒவ்வொரு காரியத்துலேயும் அவங்க நிறையா விஷயத்தில் சாதிச்சிருக்கிறாங்க. ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு மெடிக்கல் ஃபீல்டாக இருக்கட்டும், நிறையா காரியத்தில் சாதித்தவங்களை பற்றி நம்ம இன்றைக்கி பார்த்தோம். நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லட்டா? இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு மோட்டிவேஷன் வரும். நம்மளும் சாதிக்கணும், நம்மளும் இந்த மாதிரி ஒரு பெரிய ஆளாகணும், ஃப்யூச்சரில் இவன் அப்படி பண்ணுனா, இவன் அப்படி இருந்தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து நம்மளை பெருசாக சொல்லணும் அப்படின்னு சில ஆர்வம் உங்களுக்குள்ளே நிறைய பேருக்குள்ளே வந்திருக்கு. அதுக்கு நம்ம வந்து அந்த ஆர்வம் உங்களுக்கு இருக்குது, அந்த ஒரு மோட்டிவேஷன் இருக்குது. அதை நம்ம எப்படி ப்ரொசீட் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதை எப்படி நம்ம வந்து கொண்டு போகணும். நமக்குள்ளே ஒரு ஆசை இருக்கும், எல்லாருக்குள்ளேயும் ஆசை இருக்கும், எல்லாருக்குள்ளேயும் ஒரு கனவு இருக்கும். இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா, நீ அது எதிர்காலத்தில் என்னவாகணும் அப்படின்னு உனக்கு ஆசை இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் நிறைய கனவுகள் சொல்லுவீங்க. எனக்கு இப்படி ஆகணும், நான் டாக்டர் ஆகணும், நான் டீச்சர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய கனவுகளோடு நீங்கள் இருப்பீங்க. நிறைய பேரை கேட்டிங்கன்னா என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்ற கூட நீங்கள் இருப்பீங்க. ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் எல்லாம் ஆசைப்படணும், இந்த மாதிரி ஆகணும், நான் ஃப்யூச்சரில் இப்படி இருப்பேன் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படணும். சரியா? சரி, ஓகே, இந்த மாதிரி இருப்பீங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நான் உங்களுக்கு ஒரு வசனம் வாசிக்கிறேன். அது எங்கே இருக்குது அப்படின்னா, ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29வது வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இந்த வசனத்தில் அழகாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு. நீங்கள்லாம் வந்து ஆசைப்படுறீங்க, ஆனால் ஒருவேளை உங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கலாம், உங்கள் சூழ்நிலையை பார்த்து ஒரு பயம் இருக்கலாம். ஒருவேளை என்ன அப்பா அம்மா வந்து அவ்வளோ வந்து படித்தவங்க கிடையாது, எங்கள் அப்பா அம்மா அவ்வளோ சாதித்தவங்க கிடையாது, பண வசதி உள்ளவங்க கிடையாது, என்னோடய வாழ்க்கை எப்படி போகும் அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். ஒருவேளை எனக்கு ஞானம் இல்லை, நான் ஆசை மட்டும்தான் படுறேன், எனக்கு ஞானம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உங்களுக்கு தான் ஏசப்பா ஒரு அழகான வசனம் சொல்கிறாங்க. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறாராம். உங்களால் முடியாத காரியம் என்ன வேணாலும் இருக்கலாம். சத்துவம் இல்லை, என்னால் இது முடியாது, என்னால் இயலாத காரியம், எனக்கு என்னோட இதுக்கு இது நடக்காது அப்படின்னு நீங்கள் உங்களோட பலத்தை நம்பி நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஏசப்பா அவங்க கூட துணையாக நின்னாங்கன்னா அந்த காரியத்தில் உங்களுக்கு பலன் உண்டாகும், உங்களுக்கு வெற்றி உண்டாகும், அந்த காரியத்தில் ஞானம் உண்டாகும். ஆனால் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நீங்கள் முதலாவதாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். அதுக்கான காரியங்களை நீங்கள் எடுத்து வைக்கணும். அதுக்கான மனுஷ தயவை ஏசப்பா உண்டாக்கி தருவார். ஏசப்பா மலை மேலேருந்து ஒரு பிரசங்கம் பண்ணி கொண்டு இருக்கிறாரு. அப்போது நிறைய மக்கள் அவர் பிரசங்கத்தை கேட்க வந்து நிற்கிறாங்க. அப்போ எல்லா மக்களுக்கும் அவர் பிரசங்கம் பண்ணுறாரு. கடைசியில் ஏசப்பா சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் பசியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது சீஷர்கள் யோசிக்கிறாங்க, இவ்வளோ பேருக்கு ஆகாரம் கொடுக்கறதுக்கு நமக்கு ஏது பணம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏசப்பா வந்து ஏதாவது முயற்சி பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல இறங்கி தேட ஆரம்பித்தாங்க. அவங்க இறங்கி தேட ஆரம்பிக்கும் போது தான் கர்த்தர் ஒரு உதவி செய்கிறாரு. என்ன அப்படின்னா, ஒரு குட்டி பையனாகவும் கொண்டு வர்றாரு. அவன்கிட்ட 5 அப்பமும் 2 மீனும் இருக்குது. 5 அப்பம் 2 மீனை வைத்து ஏசப்பா 5000 புருஷர்களை மட்டும் போஷிச்சாருன்னா அவ்வளோ பெரிய கூட்டத்தை ஏசப்பா போஷிச்சிருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? முதலாவதா சீஷர்கள் ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சாங்க. சரி, இவங்களுக்கு உணவு கொடுக்கணும், இந்த காரியத்துக்கு நம்ம என்ன செய்யலாம்னு அவங்க எடுத்து வைக்கும்போது ஆண்டவர் துணை செய்வார், ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வார். அப்போ நீங்கள் ஒரு கொஞ்சம் ஞானம்தான் எனக்கு இருக்குது, எனக்கு ஞானம் இல்லை, எங்கள் அப்பா அம்மாவுக்கு அறிவு இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் முதலாவது ஸ்டெப் எடுத்து வைங்களேன். முதலாவது அதுக்கான காரியங்கள், உங்களுக்கு டாக்டர் ஆகணும் அப்படின்னா முதலாவது அதுக்கான காரியங்களை உங்களால் முடிஞ்ச வந்து எடுத்து வைங்க, ஜெபத்தோடு செய்யுங்க, ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வாங்க. இவ்வளோ பெரிய சிஎம்சி நீங்கள் பார்த்தீங்க. முதலாவது ஐடா ஸ்கடர் வெளிநாட்டிலேருந்து இங்கே வரும்போது ஒரு சின்ன கிளினிக்காக தான் அதை ஆரம்பித்தாங்க. இப்போது அது பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக அது வளர்ந்து நிற்கிது. அப்போ முதலாவது நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுக்கும்போது ஆண்டவர் அதை உதவி செய்வார். உங்களுக்கு உதவியே இல்லை, எனக்கு மனுஷ உதவியே இல்லை, சத்துவமே இல்லை, என்னால் முடியாதுன்னு நினைக்காதீங்க. ஏசப்பா ஏற்ற வேலையில் உங்களுக்கு மனுஷ தயவை உண்டாக்கி தருவாங்க. புரியுதா குட்டீஸ்? அதனால் நீங்கள் எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. எனக்கு ஞானம் இல்லைன்னாதீங்க, உங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்லாம் யோசிக்காதீங்க, எனக்கு படிக்கவே முடியலன்னு யோசிக்காதீங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், ஏசப்பா உதவி செய்வாங்க. நிறையா பேர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அண்ணன்லாம் என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு படிக்கவே முடியாது, கடைசி எக்ஸாம் வரைக்கும் வந்துட்டேன், எனக்கு படிக்கவே வசதி இல்லை, எனக்கு படிக்கவே முடியல, ஞானமே இல்லை, நான் எக்ஸாம் டைமெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டேன், ஒரு வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டேன், எப்படி பாஸ் ஆக போகிறேனேன்னு யோசித்தேன். அப்போது எனக்கு ஒரு மேம் வந்து எனக்கு நான் உனக்கு சொல்லித்தரேன் நீ படின்னு சொன்னாங்க. ஏசப்பா எனக்கு உதவி செஞ்சாங்க. அப்படி ஒரு மேம் எனக்கு ஏசப்பா மேம் மூலமாக எனக்கு உதவி செஞ்சதுனால நான் நடித்து நான் நல்ல மார்க் வாங்கினேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது ஏசப்பா உங்களுக்கு நல்ல உதவி செய்வாங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? உங்களுக்கு ஏசப்பா சத்துவம் தரணும், உங்களுக்கு ஞானம் கொடுக்கணும், உங்களுக்கு ஏசப்பா எல்லா காரியங்களையும் உதவி செய்யணும். நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லாம் கண்ணை மூடுங்க, நம்ம ஜெபிக்கலாம். உங்கள் ஆசை என்னவாக இருந்தாலும் ஏசப்பா கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ஆசை இருக்குது, நான் ஃப்யூச்சரில் இப்படி ஆகணும், என் எதிர்காலம் இப்படி இருக்கணும், நான் இந்த காரியத்தில் சாதிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் சாதிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு சாதிக்கணும்னு இருக்கலாம். நீங்கள் ஏசப்பா கிட்ட சொல்லுங்கள், ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வார். தகப்பனே, இந்த பிள்ளைகளை பாருங்கப்பா, எனக்கு இந்த காரியத்தில் சாதிக்கணும், இந்த இடத்துல நான் உயரணும், நான் நல்லா படிக்கணும் அப்படின்னு நாங்கள் ஜெபிக்கிறாங்கப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, நீங்கள் ஆண்டவரே உங்களுடைய ஞானத்தை கொடுங்க. அந்த பிள்ளைகளை தொட்டு நீங்கள் ஆசீர்வதிங்க. நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கிறீங்கப்பா, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன் அப்படின்னு அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் சத்துவத்தை கொடுங்க. அந்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய திறனை நீங்கள் கொடுங்க.
மனுஷ தயவை நீங்கள் உண்டாக்கி கொடுங்க ஆண்டவரே. அதற்கான தேவைகளை நீங்கள் சந்திங்கப்பா. அதுக்காக என்ன செய்யணும், அதுக்கான வழிகளை நீங்களே காட்டி கொடுங்க. நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. பெற்றோர்களுக்கு நீங்கள் கூட இருந்து இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறதுக்கான சௌகரியத்தையும் ஞானத்தையும் நீங்கள் கொடுங்க. எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன். குட்டீஸ், நம்ம எல்லாம் ஜெபிச்சிருக்கிறோம். ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வாங்க. எல்லா காரியத்தையும் ஏசப்பா கிட்ட ஜெபிச்சு ஜெபிச்சு கேட்டு செய்யுங்க. ஏசப்பா உங்க கூட இருப்பாங்க. பாய்.
என்ன குட்டீஸ், மெசேஜ் கேட்டிங்களா? கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் அது ஆசீர்வாதமாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். இன்றைக்கி ஃபுல்லுமே இந்த ஜாலி டைம் ப்ரோக்ராமில் சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர் உங்கள் கூட இருக்காருன்னு சொல்லி ஒரு நிச்சயத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் கூட ஏதாவது ஒரு காரியத்தை நான் அச்சீவ் பண்ணணும், இந்த காரியத்தில் நானும் ஒரு சாதனையாளராக வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏசப்பா கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலனையும் தருவார், சத்துவத்தையும் பெருக பண்ணுவார். நீங்களும் ஒரு சாதனையாளராக மாறலாம். ஓகே குட்டீஸ், இன்னும் ஒரு ஜாலி டைம் ப்ரோக்ராமில் உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். Until then, bye bye.
Jolly Time Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi district 628211. For 24 hours prayer support 04639353535. God bless you.